அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கன்னிராசி நேயர்களுக்கு sani peyarchi. இந்த சனி பெயர்ச்சியால் கன்னிராசிக்காரருக்கு எந்த அளவுக்கு சாதகமான பலன்கள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முத முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கன்னிராசியில் பிறந்தவங்க எப்போவுமே கண்ணியமானவர்கள், கௌரவமானவர்கள். காரணம் என்ன? புதனோடைய அம்சத்தில் பிறந்தவங்க கன்னிராசிக்காரர். இந்த கன்னிராசிக்காரர் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தவே மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கவும் மாட்டாங்க. நம்மளை கஷ்டப்படுத்தினா கூட ஐயோ அவங்க நல்லா இருக்கட்டும், நமக்குள்ள கொஞ்சம் நம்ம சமாளித்தா போதுமே அப்படின்னு தன்னை திடப்படுத்திக்கக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரர். ஆனால் கன்னிராசிக்காரர் இளமையிலிருந்து கடினமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. எது எடுத்தாலும் ஒரு போராட்டம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒன்று சாதிக்கிற மாதிரி இருக்கும். இஷ்டப்பட்டு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், ஆனால் கடைசியில் பார்த்தோம்னா அதில் ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு அதுக்கு கொஞ்ச நாள் நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இன்னும் சொல்ல போனோம்னா ஒரு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த கல்யாணத்தில் எப்பேற்பட்டவங்களை, ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, திருமணம் நடந்துருச்சுன்னா அப்படியே கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. மனைவியாக இருந்ததுன்னா அதாவது மனைவிக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. அதாவது மற்றவங்களுக்கு முன்னால் தன்னுடைய கௌரவத்தை கட்டி காப்பாற்றக்கூடியவங்க யாருன்னா அது கன்னிராசிக்காரர். ஏன்னா அப்பேற்பட்ட கன்னிராசிக்காரர் கடந்த காலங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்ததா நவ கிரகங்கள் அப்படின்னா உண்மையிலேயே இந்த sani peyarchi ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினேழாம் தேதி பெயர்ச்சி ஆச்சு. அப்போது அதிலிருந்து உங்களுக்கு சொல்லும்படி அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம், ஒரு நன்மையான சில விஷயங்கள் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த சனி பகவான் பார்வை மூன்று பார்வைகள், மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. அப்போ உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக பன்னெண்டாம் இடத்தை பார்த்தது. சனி பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடம் மட்டும் இல்லை, பார்க்கக்கூடிய பார்வைக்கு அந்த இடத்தை கெடுப்பார், அந்த பாவகத்தை கெடுப்பார். அப்போது பன்னெண்டாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்த்தது. அதே மாதிரி மூன்றாம் பார்வையாக உங்களுடைய அதாவது கன்னி ராசிக்காரருக்கு கரெக்டாக எட்டாம் இடத்தை பார்த்தது.
அப்போது எட்டாம் இடங்கிறது என்ன? ஒருத்தருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. எட்டாம் இடங்கிறது என்ன? ஒருத்தருக்கு அது வெளிநாடு ஒரு தூர பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கு. எட்டாம் இடங்கிறது ஒருத்தருடைய ஆயுள தீர்மானிக்கக்கூடிய இடமும் எட்டாம் இடம்தான். அப்போது அதாவது சனி மூன்றாம் பார்வை எட்டாம் இடத்தை பார்த்ததுனால கண்டிப்பாக சிலருக்கு மருத்துவ செலவுகள் வந்திருக்கும். கண் சம்பந்தப்பட்ட அதாவது ஒரு மருத்துவம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், தலையில் சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடியது, ஒரு மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே சிலருக்கு உருவாகியிருக்கு. குறிப்பாக இன்னும் சொல்ல போனோம்னா வீண் செலவுகள், விரைய செலவுகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இருக்கக்கூடியது ஆறாம் இடம். ஆறாம் இடங்கிறது நோய் நொடி கடன் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய இடம். எங்கிட்ட நல்லா பணம் இருந்ததுங்க, எப்படி போச்சுன்னே தெரியல, எல்லாம் கரைஞ்சு போச்சு, செலவாகி போச்சு, இப்போ ஒன்றுமே இல்லை, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. இப்போ கடன் கேட்டால் கூட எங்கே வாங்குறதுன்னு யோசிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இருக்கக்கூடிய கடன் எப்படி கட்டுறதுன்னு புரியல. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்குதுங்க. கன்னிராசிக்காரரு எப்பவுமே குடும்பத்து மேலே அக்கறை வைக்கக்கூடியவங்க, குடும்பத்து மேலே தன்னம்பிக்கை வைக்கக்கூடியவங்க, குடும்பத்துக்காக உழைச்சி குடும்பத்தை வந்து உயர்வான ஒரு நிலைக்கு கொண்டுட்டு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் அப்பேற்பட்ட எங்களுக்கு இப்போ பார்த்தோம்னா நம்ம சம்பாரித்தோம், ஆனால் எதுவுமே மிச்சம் வைக்க முடியலையே, சம்பாரித்தோம் நம்மளுடைய இலக்கை நம்ம அடைய முடியலையே அப்படிங்கிறது சிலருக்கு திருமணத்திலேயே பிரச்சனையாக இருந்திருக்கும். ஏன்னா பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்த்தது. ஆனால் முயற்சி ஸ்தானம், நம்ம ஏதோ ஒரு முயற்சி எடுப்போம். ஒரு திருமணம் ஆகாதவங்களுக்கு சொல்கிறேன், திருமணம் பண்ண பண்ணுறதுக்கு சில முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. அது மணமகனாக இருந்தாலும் சரி, மணமகளாக இருந்தாலும் சரி, அதாவது திருமணத்துக்கு உண்டான முயற்சிகள் பண்ணும்போது வாய்ப்புகள் வரும். இங்கே பொண்ணு இருக்குது, இங்கே மாப்பிள்ளை இருக்குது, இது பார்த்தா நமக்கு ஓகே ஆயிரும் அப்படின்ட்டு எல்லாமே பார்ப்போம். ஆனால் அந்த பலன் கிடைச்சதா அப்படின்னு பார்த்தா ஒன்று பார்த்தா பொருத்தம் இல்லை, இன்னொன்று பார்த்தா வேலை பிரச்சனை, அதாவது ஏதோ ஒரு பிரச்சனைகள் எல்லாமே சில இடத்துல பார்த்தோம்னா எல்லாம் ஓகே ஆயிருச்சு அப்படிங்கிற போது கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி அந்த திருமணம் நடக்காத அளவுக்கு எந்த அளவுக்கு வந்து இது திருமணம் மட்டும் கிடையாதுங்க. ஒருத்தர் வந்து திருமணம் பண்ணக்கூடிய நிலையில ஒரு அன்போ பாசமாக ஒரு அதாவது ஒரு திருமணம் நம்ம பண்ணிக்கலாம்ன்ட்டு அவங்கவுங்க ஒரு முயற்சி எடுத்து அன்பான முறையில் நடந்துட்டு இருந்தால் கூட திடீர்னு ஒரு காதல் விவகாரமே கசக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கொடுத்து பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஆக மொத்தத்தில் குடும்ப வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்காக திருமண பந்தத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் செய்யவே முடியலைங்க. தாமதமாகி போச்சு, மன வலியை கொடுத்துட்டாங்க, யார் மேலே அன்பு வச்சோமோ அந்த இடத்துல நம்ம நம்மளை வந்து ஏமாற்றிட்டாங்க. இப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே கன்னி ராசிக்காரருக்கு கடந்த காலத்தில் அனுபவிச்சுட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்க, கன்னிராசிகளுக்கு கரெக்டாக ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு போகுது. அப்போது இது வந்து கண்டகச்சனியாக வருது அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக அந்த ஏழாம் இடத்துக்கு போகும்போது இந்த கண்டக சனி உங்களுக்கு கர்ம வினைகளை கொடுக்கக்கூடியது, கண்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் அந்த இடம் குருவோடைய வீடு, சரிங்களா? அதே மாதிரி குரு பகவானும் உங்களுடைய ராசியை கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கிறார் அஞ்சாம் பார்வையாக. அப்போது உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய, அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய, சில தடைகளை கொடுக்க தடைகளை நிவர்த்தி கொடுக்கக்கூடிய சில வாய்ப்புகளும் ஏற்படத்தான் போகுது. இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால் அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் மட்டும் கொஞ்சம் தடையாக்கும். இந்த வாய்ப்பு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சனி பெயர்ச்சியாகப்பட்டது. இந்த கண்டக சனி வருதே, நமக்கு கடினமான கஷ்டங்கள் ஏற்பட்டுருமே, பெரிய பாதிப்புகள் வந்துருமே, ஐயோ கண்டம் க சனின்னா கண்டத்தை கொடுக்கக்கூடியவரா அப்படின்னுலாம் பயந்துக்க வேண்டாங்க. இந்த சனி உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கணும்னா உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி பலவீனமாக இருக்கணும். அதே மாதிரி நடக்கக்கூடிய தசா புத்தி சனி திசை நடக்கணும், இல்லையா சனி புத்தி நடக்கணும், இல்லையா நடக்கக்கூடிய புத்திகள் அதாவது மறைந்தவர்களுடைய ஆறு எட்டு பன்னெண்டு அதிபர்களுடைய திசை நடக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த பாதிப்பு உங்களுக்கு கடினமான கஷ்டத்தை கொடுக்கும். இல்லைன்னா நிச்சயமாக சனியினால் உங்களுக்கு எந்த ஒரு தாக்கத்தை கொடுக்காது. இன்னும் சொல்ல போனோம்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அதாவது உங்களுடைய ராசிக்கு அவ்வளோ வந்து பாதகாதிபதியும் கிடையாது, அவ்வளோ ஒரு பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படாது. இன்னும் சொல்ல போனோம்னா சில புதிய முயற்சிகள் இடம் மாற்றி இருக்கணும். சிலர் நினச்சிட்டு இருப்பீங்க, நம்ம கொஞ்சம் வெளி ஊரில் போய் வேலை செய்யலாம், வெளிநாட்டில் போய் வேலை செய்யலாம் அப்படிங்கிறவங்களுக்கு இடப்பெயர்ச்சிகள் ஏற்படுத்தி கொடுக்கும், இடம் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படியே அங்கே போகிற இங்கே போகிற ஒரு இடத்துல நிரந்தரமாக தொழில் செய்ய முடிய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதாவது தொழிலில் வந்து ஒரு இடப்பெயர்ச்சி பண்ணின பிறகு அந்த இடத்துல இருந்து நிரந்தரமாக தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். அதே சமயத்தில் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் மருத்துவ செலவுகளிலிருந்து எல்லாமே தேவையில்லாத விரய செலவுகள் வரைக்கும் பண்ணி குடும்பத்தில் வந்து எல்லாம் பிரிஞ்சு இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த நிலைப்பாட்டில் உங்களுக்கு ஒரு மன சந்தோஷம் கொடுக்கக்கூடிய, ஒரு ஒத்துமை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடுகள் கண்டிப்பாக கண்ணும் கருத்துமாக இருந்து நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஆக மொத்தத்தில் எத்தனையோ சிரமங்கள் பட்டோம், எத்தனையோ பாதிப்புகள் பட்டோம், இதிலிருந்து நம்ம போராடி வந்துட முடியுங்கிற ஒரு உள் மனசில் ஒரு வீரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். இந்த காலகட்டத்தில் இந்த சனி பெயர்ச்சி வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு திருநள்ளாறு போயிட்டு வாங்க. இல்லையா பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் கோயிலுக்கு போய் கண்டிப்பாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் போகலாம், அதே மாதிரி காலபைரவர் கோயிலுக்கும் போகலாம், குலதெய்வ கோயிலுக்கும் போகலாம். இதெல்லாமே வந்து வாரத்தில் ஒரு நாள், அதாவது எந்த கோயில் பக்கத்தில் இருக்குதோ அந்த கோயிலுக்கு போய் பிரார்த்தனைகள் பண்ணுங்க. கெடுபலன்கள் கண்டிப்பாக வராது. உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத மனசார நம்பி முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பாக அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். சரிங்களா? இப்போ சொன்ன பலன் கோச்சார பலன் அப்படின்பதனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு, ஏன்னா கோச்சாரங்கிறத ராசியை வச்சு சொல்கிறோம். உங்களுடைய லக்னம் என்ன, அந்த லக்னாதிபதி அந்த அளவுக்கு பலமாக இருக்கிறாரு, என்ன தசா புத்தி நடக்குது, அதுக்கு உன் தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும் அப்படின்பதனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை பார்த்துக்குங்க. எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய ஜாதக டீட்டெயிலை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.